இங்க பாருங்க, துவரை முப்பது கிலோ. பாருங்க, பருப்பு வந்து அப்படியே கையோட அடிச்சு மிதிச்சிட்டாங்க. அப்படியே கொட்டுது பாருங்க. சூப்பர். உடச்சி காமிக்கிறேன்.
உடச்சு அதுக்கே நவரெல்லாம் வேஸ்ட்டாக
ஆ, மாட்டுக்கு அவன்ல அது வேஸ்டா போறதா.
இதுவும் பருப்பு, இதுவும் பருப்பு தான்.
ஏய்,
ரொம்ப சின்ன பருப்பு. ஆ, இது நல்லா இருக்கு குழம்புக்கு.
ஆ, குழம்பு நல்லா இருக்கும்.
குழம்பு சூப்பரா இருக்கும்.
ஆமா.
ஆ, அதுதான் தேடி பிடிச்சோம்.
நல்லா இருக்குதா?
Super super super. பாருங்க, துவரை பருப்பாகி வருது. மே மாதம் வந்து மண்ணு கட்டி காய வச்சு எடுத்து வச்சுட்டு போனோம்.
அது தெரிஞ்சா தெரிஞ்சு
சாம்பார் துவரம் பருப்பு ரெடி ஆகுது பாருங்க. வண்டியில் கூப்பிட்டு வந்துட்டா அப்படியே ஆம்பளை.
அனுப்பாதீங்க.
ஆ, இல்லை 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 இல்லை, இதில் போய் என்ன இருக்குது?
எங்களா நம்மளா யாரு என்ன பண்ண போறாங்க?
உங்கள் தொழில் உங்களுக்கு. ஐயோ, இந்த இடத்துல ஒரு மிஷின் இருக்கா, நம்ம போகலாமே, இவ்வளோ நல்லா அரைச்சி தருவாங்களேன்னு பார்ப்பாங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஆ, இந்த பருப்பு ஆயிடுச்சு. அழகாக மூட்டை கமுத்திட்டாங்க பாருங்க. அந்த பருப்பு அப்படியே இறங்கி சாம்பார் பருப்பு துவரம் பருப்பு ரெடி ஆயிட்டு இருக்கு பாருங்க.
பெனிக்கெல்லாம் அப்படியே எடுத்து வந்தாங்க மண்ணோட மக்களோட.
ஆமாம் ஆமாம், எடுத்துகிட்டு போயிட்டேன் ஊருக்கு.
அஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்துச்சு.
எடுத்துகிட்டு போயிட்டேன் இல்ல மெட்ராஸுக்கு கொஞ்சம். ம் பாருங்க, அவரை கொட்டை உடைக்கிறாங்க, மொச்சை கொட்டை அஞ்சிருச்சா போய் பாருங்க, சூப்பராக உடஞ்சாச்சு.
ஆ அது நொய்க்கு அப்படியே ஒரு நல்லா இருக்கும்.
சூப்பர். மொச்சக்கொட்டை உடையுது பாருங்க, அவரைக்கொட்டை
கைக்கு நொய் நல்லா.
அவரைக்கொட்டை மொச்சக்கொட்டை எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
ஆ
கொட்டை தெரியல. ஆ சூப்பர். ஹஸ்பண்டை மூச்சு பாருங்க, சரவணன்.
எங்க மூஞ்சி
மிஷினில் உடச்சி பருப்பு வந்துருச்சு. வீட்டில் போய் புடைக்கணும் பாருங்க. சூப்பராக வில்லேஜ் வில்லேஜ் தான் பார்த்தீங்களா? டவுனில் இது யாருக்காவது தெரியுதா? கடையில் காசு கொடுக்குறோம், வாங்கிக்கிறோம். போட்டான் துவரை உடைக்க வந்திருக்கோம்.
வாத்தியார் உங்க அண்ணனா?
ஆ, வாத்தியார் சின்ன அண்ணன், ரத்தனம் பெரிய அண்ணன்.
கொண்டு எல்லாம் சிரிக்கிறதோட போது கொண்டு தான் தெரியுது. ஒன்று ஆ தெரியுதா இல்லையா?
இப்படி சிரிச்சா நான் என்ன பண்ணேன்?
சிரிக்காதீங்க,
பாருங்க,
ம்
சிரிக்காத.
துவர மண்ணு கட்டி அதெல்லாம் கட் பண்ணுறது.
ஆ
மண்ணு கட்டி மூணு மாசமா கஷ்டப்பட்டு மண்ணு கட்டி என்னுடைய அசிஸ்டன்ட் பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோவில்.
மூஞ்சி காட்டு.
வண்டியில் கூட்டிகிட்டு வந்து எங்கள் வீட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் கொஞ்சம் டவுனு, அதில் வந்து எப்பயும் அரைக்கிற இடத்துல மாமூலாக அவங்க அரைச்சி கொடுத்துட்டாங்க. சூப்பராக இது போய் பரு நல்லா புடச்சி சூப்பராக சாம்பார் பருப்பு ரெடி. நைட்டு பார்க்கலாம், நாளைக்கு சாம்பார் இதுதான்.
ஒன்று என்னக்கா கரெக்டாக தான் பிடிச்சிக்கிறேன். ஒன்று என்ன வீடியோ ஆ டிவிலெல்லாம் வந்துக்கிறோங்க நாங்கள்.
அப்படியே வந்துக்கிறேன். அவளை வித்த காட்டுறடி.
ஆ ஆ
லீலா பாரின் போயிட்டு வந்துட்டா செல்லில்.
ஆ பாத்தியாம்மா?
சரி சரி.
ஆயிரம் சேனல் பண்ணுறேங்க
அதுல தான் உங்களுக்கு வருதா?
பாருங்க. இனிமேல் தான் வருங்க, வரும் வரும்.
ஆஹா.
ம் காசு கொடுத்து எழுதுங்கப்பா.
இப்போ வரல, இனிமேல் வரும். இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகணும். இப்போ தான் ஆரம்பிச்சது.
ஓஹோ, நீங்க எல்லாமே எடுத்து போடுறது, சாப்பாடு செய்யறது.
ஆமாம் ஆமாம், போ எல்லாமே இந்த மாதிரி பாருங்க.
ம்.
வண்டியில் கூட்டிகிட்டு வந்தா அப்படி இப்போ கிளம்பிட்டு எவ்வளோ காசு
உங்களுக்கு நூறு ரூபாய் கொடுங்க.
அரைச்சிட்டு வந்தாச்சு. அங்கே எங்கள் மாமா வீட்டில் வண்டி வாங்கிட்டு வந்தோம். வண்டி விட்டுட்டு வர சொல்லியிருக்கேன். இப்போ மணி அஞ்சு மணி. இப்போயே புடச்சி எல்லாம் ரெடி பண்ணிடுவோம். மழை வர மாதிரி இருக்குது. இப்பயே இங்கே உட்காந்து எல்லாம் புடச்சி எடுத்துடலாம். வாங்க, சாம்பார் பருப்பு ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம். இப்போ மண்ணு கட்டி உடச்சி ஃபைனல் புடச்சா சாம்பார் பருப்பு துவரம் பருப்பு ரெடி. நாளைக்கு இதுதான் சாம்பார் நம்ம வீட்டில். வாங்க, ம் இந்த இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, சூப்பராக வில்லேஜுக்கு வந்திருக்கேன். வில்லேஜ் மெத்தடில் துவரம் பருப்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலு நாளைக்கு ஃபைனல் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த பருப்பு எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்.
அப்படியே கொஞ்ச நேரம் அடிச்சாலும் போதும்.
உடச்சிட்டு வந்துட்டோம் அங்கே போய் மிஷினில். இப்போது காற்றுக்கு இந்த பொட்டெல்லாம் தனியாக நிற்கிது பாருங்க. நல்லா காற்று அடிச்சுன்னா பொட்டு தனியாக பருப்பு தனியாக நின்றுடும். துவரம் பருப்பு அடிக்கல கொஞ்சம் ஒரு அஞ்சே நிமிஷம் நின்று போச்சு. காற்று அடித்தா தான் பாருங்கள் பொட்டு தனியாக துவர தனியாக. அதுதான் அந்த பொட்டு தனியாக நிற்கும். அது பார்த்து பார்த்து செய்கிற அப்படி. காற்று பாருங்கள், நம்ம வேலை முடிச்சோடனே நல்லா காற்று அடிக்கும் பாருங்கள். பொட்டு ஃபுல்லாக தனியாக நின்றும் காற்று. வில்லேஜில் என்னென்ன வேலை செய்கிறாங்க பாருங்கள். இந்த பருப்பு எடுக்க எவ்வளோ கஷ்டம். ஆனால் அவ்வளோ நல்லது. நாங்களே மண்ணில் கட்டி, அது செம்மண்ணில் நிறைய சத்து இருக்குது. அதை கட்டி ஊற வச்சு இதாக ரெண்டு மாதம் கட்டி வச்சுட்டு போய் இப்போ வந்து உடச்சோம். செம்ம சத்து. இது கார் வந்திருக்கு, அதனால் இப்போ காரில் போகக்குள்ள போட்டு போயிடலாம். இல்லை நான் தான் பஸ்ஸில் சுமக்கணும். அதுக்காக தான் அவசர அவசரமாக உடச்சி பண்ணுறோம். பாருங்க, காலையில் பிஸி இன்னும் குளிக்கல, எதுவும் செய்யல. காலைல அவங்க ஆறு மணிக்கே வந்து நேற்று முக்கால்வாசி முடிச்சுட்டு போயிட்டாங்க. பருப்பு ஃபைனலு முடிச்சுட்டாங்க பாருங்க. பருப்பு ரெடி ஆயிடுச்சு. துவரம் பருப்பு சூப்பராக முப்பது கிலோ வாங்கினோம், இருபது கிலோ இருபத்தஞ்சு கிலோ வந்திருக்கும். அஞ்சு கிலோ போட்டு போயிருக்கோம். இதெல்லாம் பருப்பே தான். இருபத்தஞ்சு கிலோ இருக்கு இல்லைங்களா? எப்படி இருபது கிலோ மேலே இருக்கும் பாருங்க. சூப்பர் பருப்பு ரெடி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சதுனால இன்னைக்கு முதல் முதல்ல சாம்பார் வெள்ளிக்கிழமை வைக்கலான்னு இப்போ சாம்பார் வைக்க போகிறேன். இங்கே பாருங்க, இந்த சிறு பருப்பு தான் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. மண்ணு கட்டி பாருங்க எவ்வளோ நல்லா உடஞ்சிருச்சு. தோலே எதுவுமே இல்லை, ஏதோ ஒன்று தான் இருக்குது, அது கூட இல்லை. எல்லாம் அப்படியே நம்ம சமைக்கலாம். கல் மண் எல்லாம் நேம்பியாச்சு. அதுதான் வில்லேஜ். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வில்லேஜில் இருக்கவங்களாம் இதே மெத்தேடில் எல்லாம் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் இது மாதிரி தான் செய்வாங்க. ரொம்ப சத்து, ரொம்ப நல்லது. கால் வலிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. இது குழந்தைங்களுக்கெல்லாம் அவ்வளோ சத்தானது. வாங்க இன்னைக்கு ஸ்பெஷல் சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். அப்படி பார்க்க சென்னை போகுது. ஒரு மூணு கிலோ வீட்டுக்கு எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் சென்னைக்கு எடுத்துகிட்டு போயிடும்.